சீர்காழி தாலுகா கொள்ளிடம் அருகே உள்ள கோதண்டபுரம் கடைவீதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்தில் வருடந்தோறும் ஆடி மாதம் இரண்டாவது வெள்ளிக்கிழமை அன்று ஆடி உற்சவம் நடைபெறுவது வழக்கம். இவ்வாண்டும் ஆடி மாதம் இரண்டாவது வெள்ளிக்கிழமை காலையில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும், மாலை 5 மணி அளவில் கோதண்டபுரம் சாவடி குளக்கரையிலிருந்து பச்சைக்காளி பவளக்காளி நடனத்துடன் கரகம் வீதி உலா காட்சியும், அதனைத் தொடர்ந்து இரவு 7 மணி அளவில் மகா காளியம்மனுக்கு தீபாராதனையும் கஞ்சி வார்த்தலும் ஆட்டோ மற்றும் வேன் உரிமையாளர் சங்கம் சார்பில் அன்னதானமும் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி அம்மனை வழிபட்டனர். விழா ஒருங்கிணைப்பு பணிகளை ஓய்வு பெற்ற ஆசிரியர் சங்கர், ஓய்வு பெற்ற கூட்டுறவு சங்க தலைவர் சாமிதுரை, குணசேகரன், துரைராஜ் ஆகியோர் செய்திருந்தனர். விழா ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி பழனியப்பன் செய்திருந்தார். இனி நீங்கள் பிரம்மாண்டமாய் தரிசனம் தந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் ஸ்ரீ மகா காளியம்மனை பக்தர்கள் தரிசிப்பதோடு தீச்சட்டி ஏந்தி ஆக்ரோஷமாக நடனமாடும் பச்சைக்காளி பவளக்காளி நடன காட்சிகளையும் காணலாம்.
இருந்து பார்க்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கரகம் வந்து கொண்டிருக்கிறது. கரகம் சீரும் சிறப்புமாக வந்து கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து காளியாட்டம் மிக சிறப்பாக அதன் சென்று கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் அமைதி காத்து காளியாட்டத்தையும் அம்பாள் கரக காட்சியையும் தரிசித்து அம்மான் அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் அன்னதானம் பெற்று பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இங்கே காளியாட்டம் வந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்களும் மெய்யன்பர்களும் தயவு செய்து இடையூறு இல்லாமல் ஓரமாக நின்று காளியாட்டத்தை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மீண்டும் அறிவிக்கின்றோம். பொதுமக்களும் மெய்யன்பர்களும் பக்த கோடிகளும் வாகன ஓட்டிகளும் காளியாட்டத்திற்கு தயவு செய்து இடையூறு இல்லாமல் ஓரமாக நின்று காளியாட்டத்தை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கரகம் வந்து கொண்டிருக்கிறது. கரகத்திற்கு இடையூறு இல்லாமல் பொதுமக்கள் அனைவரும் வழிவிட்டு நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
காளியாட்டத்தின் போது சேவல் உயிர் பலி கொடுக்க இருப்பார்கள். ஆகையினால் பக்த கோடிகள் ஓரமாக நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். காளியாட்டம் நடைபெற்று முடிந்தவுடன் சேவல் பலி கொடுக்கப்படும். ஆகையால் மெய்யன்பர்களும் பக்த கோடிகளும் ஓரமாக நின்று காளியாட்டத்தை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அருள்மிகு ஸ்ரீ மகாகாளியம்மன் ஆலய ஆடி உற்சவ அருள்மிகு ஸ்ரீ மகா ஆலய உற்சவத்தை கண்டுகளிக்க சுற்று வட்டார கிராமங்களிலிருந்து வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, இந்த ஆடி உற்சவ விழாவினை சிறப்பித்த பாதுகாப்பு நல்கி வரும் புதுப்பட்டினம் காவல்துறையினரை வருக வருக வரவேற்று, அதனைத் தொடர்ந்து இவ்விழாவினை சீரும் சிறப்புமாக நடத்திக் கொண்டிருக்கும் ஊர் கிராமவாசிகள் மற்றும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, இவ்விழாவினை நடைபெற பொருளுதவி அளித்த அனைத்து நண்பர்கள் மற்றும் பக்தர்கள் என்பது அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, ஆண்டுதோறும் சீரும் சிறப்புமாக ஆண்டுதோறும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று வரும் அருள்மிகு ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலய ஆடி மாத உற்சவ கரகம் கோவிலை வந்தடைந்து விட்டது. இன்னும் சிறிது மணித்துளிகள் தீப ஆராதனை நடைபெற இருக்கிறது. மெய்யன்பர்களும் பக்த கோடிகளும் பொதுமக்களும் அமைதி காத்து இவ்விழாவினை சிறப்பித்து தருமாறு மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்னும் சில மணித்துளிகளில் சிறப்பு தீபாராதனை நடைபெறும். பொதுமக்களும் மெய்யன்பர்களும் பக்த கோடிகளும் வந்திருந்து அம்பாளுக்கு தீபாராதனை நடைபெற இருக்கிறது. அனைவரும் கண்டுகளித்து அம்மன் அருளை பெற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தீபாராதனை முடிவுற்றவுடன் பந்தி வாசல் நிகழ்ச்சி, பந்தி வாசலும் அதனைத் தொடர்ந்து ஆட்டோ மற்றும் டெம்போ ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர் சார்பாக சிறப்பு அன்னதானம் வழங்கப்படும். அனைவரும் அமைதி காத்து அன்னதானம் பெற்று அம்பாள் தீபாராதனை கண்டுகளித்து அம்மன் அருளை பெற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கூட்ட நெரிசல் இல்லாமல் அனைவரும் அமைதி காத்து இந்த அம்பாள் உற்சவத்தை கண்டுகளித்து அம்பாளின் அருளை பெற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் சில மணித்துளிகளில் சிறப்பு தீபாராதனை நடைபெறும். பொதுமக்களும் மெய்யன்பர்களும் பக்த கோடிகளும் வந்திருந்து அம்பாளுக்கு தீபாராதனை நடைபெற இருக்கிறது. அனைவரும் கண்டுகளித்து அம்மன் அருளை பெற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தீபாராதனை முடிவுற்றவுடன் பந்தி வாசல் நிகழ்ச்சி, பந்தி வாசலும் அதனைத் தொடர்ந்து ஆட்டோ மற்றும் டெம்போ ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர் சார்பாக சிறப்பு அன்னதானம் வழங்கப்படும். அனைவரும் அமைதி காத்து அன்னதானம் பெற்று அம்பாள் தீபாராதனை கண்டுகளித்து அம்மன் அருளை பெற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கூட்ட நெரிசல் இல்லாமல் அனைவரும் அமைதி காத்து இந்த அம்பாள் உற்சவத்தை கண்டுகளித்து அம்பாளின் அருளை பெற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மெய்யன்பர்களும் பக்த கோடிகளும் அம்பாள் தீபாராதனை நடைபெற்று முடிந்தவுடன் கஞ்சி வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெறும். அனைவருக்கும் அம்பாள் கஞ்சி வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்படும். அனைவரும் வாங்கி பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அம்பாளுக்கு தீப ஆராதனை. அம்பாளுக்கு தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மெய்யர்கள் பக்த கோடிகளும் தீபாராதனை கண்டுகளித்து அம்மன் அருளை பெற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அதனைத் தொடர்ந்து மகேந்திரப்பள்ளி சாலையில் உதயசூரியன் வீட்டுக்கு அருகாமையில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. அனைவரும் அங்கே சென்று அன்னதானம் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வரிசை நின்று அமைதி காத்து அன்னதானத்தை பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். காளியாட்டம் நிறைவு பெற இருக்கிறது. காளி உக்கரம் அடைந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து அனைவரும் வழிவிட்டு நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். காளிக்கு உயிர்பலி கொடுத்தவுடன் காளி உக்கரம் அடைந்து இயல்பு நிலைக்கு வரும். ஆகையினால் சிறப்பான முறையில் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. தீச்சட்டி கையிலேந்தி பச்சைக்காளி பவளகாளி சகிதமாக சிறப்பான முறையில் அம்பாள் நேராக மனங்குளிர்ந்து இந்த அபிஷேக ஆராதனை மற்றும் அம்மன் உயிர்தல பாக்கியம் சீரும் சிறப்புமாக அம்பாளுக்கு நிறைவாக நடைபெற்றுள்ளது. அம்பாள் நேரடியாக தன்னை வெளிப்படுத்தியுள்ளார்கள். வடபத்திரகாளி அம்மன். தீப ஆராதனை முடிந்தவுடன் அன்னதானம் வழங்கப்படும். மகேந்திரப்பள்ளி சாலையில் உதயசூரியன் வீட்டுக்கு அருகில் அன்னதானம் வழங்கப்படும். அம்பாளுக்கு தீப ஆராதனை முடிந்தவுடன் சிறப்பு அன்னதானம் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் சிறிது நேரத்தில் அம்பாளுக்கு சிறப்பு தீப ஆராதனை நடைபெற இருக்கிறது. மெய்யன்பர்களும் பக்த கோடிகளும் அம்பாள் தீப ஆராதனை கண்டு அம்மனர்களை பெற்றிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
காளியம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். ஆகையினால் வேண்டுவோருக்கு வேண்டும் வரத்தை வாரி வழங்கும் வடபத்திர காளியம்மன் அரசு பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கும் அம்பாளுக்கு இன்றைய சிறப்பு அபிஷேகமும் தீப ஆராதனையும் கரகாட்ட நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் வழங்கப்படும். அன்னதானத்தை பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். காளி ஆட்டம் நிறைவு பெற இருக்கிறது. வழியில் யாரும் நிற்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். காளி ஆலயத்திற்கு உயிர் பலி கொடுத்து வர இருக்கிறது. வழிவிட்டு நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓரம் நிற்கிற தாய்மார்கள் இந்த காளி உற்சவம் அடைந்த கோயில் ஆலயத்தை சுற்றி தயவு செய்து கொஞ்சம் வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அம்பாளுக்கு சிறப்பு ஆராதனை, தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் கண்டுகளித்து அம்மன் அருளை பெற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஓம் சக்தி பராசக்தி, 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 அகிலாண்ட ஈஸ்வரி பிரம்மாண்ட நாயகி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் சக்தி பராசக்தி. அகிலாண்ட ஈஸ்வரி பிரம்மாண்ட நாயகி அங்காள ரேணுகா பரமேஸ்வரி தாயே, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் காளி மகாகாளி, ஓம் காளி ருத்ரகாளி பத்ரகாளி, அகிலாண்ட ஈஸ்வரி பிரம்மாண்ட நாயகி அங்காள பரமேஸ்வரி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி. அம்பாளுக்கு சிறப்பு தீப ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் அம்பாளின் தரிசனத்தை அம்மனின் அருளை பெற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள். அம்பாளுக்கு தற்போது தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்களும் மெய்யன்பர்களும் பக்த கோடிகளும் தீபாராதனை கண்டுகளித்து அம்மன் அருளை பெற்று வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மகா காளியம்மன் ஆலய ஆடி உற்சவ காளி ஆட்டத்துடனும் சிறப்பான நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காளியாட்டம் நிறைவுற்ற நிலையில் காளிகள் உற்சவமாகி உயிர்பலியிட்டு ஆலயம் நோக்கி வருகிறது. பத்திரகாளியாய் சாந்த காளியம்மனாக இருந்து பத்திரகாளியாய் உருவெடுத்து ஆலயம் நோக்கி வந்து கொண்டிருக்கிற காளியம்மன். எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம் கொடுங்க. எலுமிச்சம்பழம் கொடுங்க. எலுமிச்சம்பழம். கொஞ்ச நேரம் பண்ணி விடுங்க. அம்பாளுக்கு தீபாராதனை சிறப்பான முறையில் நடைபெற்று முடிவுற நிலையில் அனைவரும் சீரிய முறையில் வந்திருந்து அருள்மிகு ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலய ஆடி மாத உற்சவ நிகழ்ச்சி வெகு விமர்சையாக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டு தற்பொழுது தீபாராதனை முடிவுற்ற நிலையில் காளி சாந்த காளியம்மனாய் இருந்த பத்திரகாளியாய் உருவெடுத்து அனைவருக்கும் காட்சியளித்து அமைதி பெற்று அமைந்துள்ள கோதண்டபுரம் கடைவீதியில் அமைந்து கொண்டு பக்த கோடிகள் மையம் அருள்பாலித்து வரும் அருள்மிகு மகா காளியம்மனுக்கு தீபாராதனை தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் தரிசித்து அம்மன் அருளை பெற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கும் காளி அதிசக்தி படைத்தது என்பதை நீங்கள் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த காளியம்மன் ஆலய உற்சவம் மீண்டும் மீண்டும் மேலும் மேலும் சிறப்புடன் நடைபெற அமைதி காத்து ஒத்துழைப்பு நல்கிய சுற்றுவட்ட கிராமங்களிலிருந்து வருகை புரிந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்து வரும் மெய்யன்பர்கள், பக்த கோடிகள், பொதுமக்கள், கிராமவாசிகள் அனைவருக்கும் கோதண்டபுரம் கிராமவாசிகள் சார்பாகவும் ஆட்டோ மற்றும் டெம்போ ஓட்டுநர் சங்க சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.